Vakvathini education YouTube சேனலில் நம்ம இன்னைக்கு 10th Tamil இயல் 3 உள்ள முக்கியமான நெடுவினாக்களை பார்க்கலாம் வாங்க. வீட்டில் திண்ணை அமைத்த காரணம், விருந்தினர் பேணுதல், தமிழர் பண்பாட்டில் ஈகை, பசித்தவருக்கு உணவிடல் இவை போன்ற செயல்கள் குறித்து உங்கள் வீட்டில் உள்ளவர்களிடம் கேட்டு தெரிந்து வந்து கலந்துரையாடல் செய்க. அந்த காலத்தெல்லாம் வந்து எல்லார் வீட்லயுமே திண்ணை வச்சிருப்பாங்க. ஏன் அந்த திண்ணை வச்சிருக்காங்கன்னு தெரியுமா? நம்மளோட வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டை வந்து நம்ம எப்படி பார்த்துக்கணும், நம்மளோட தமிழர் பண்பாட்டுல ஈகை வந்து எந்த அளவுக்கு இருந்தது, ஒரு பசிச்சு நம்ம கிட்ட வந்து கேட்கறவங்க கிட்ட எப்படி உணவிடல் போன்ற செயல்கள்லாம் வந்து நம்மளோட அந்த காலத்துல பெரியவங்க எப்படிலாம் பண்ணாங்க அப்படின்னு நம்ம அதை கேட்டு தெரிஞ்சுட்டு அதை பத்தி வந்து கலந்துரையாடல் செய்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வழி நடந்து களைத்து வருவோர் வீட்டு திண்ணையில் அமர்ந்து சற்று இளைப்பாறுவர். வீட்டில் இருப்பவர்கள் அவர்களுக்கு குடிக்க நீரோ மோரோ தருவார்கள். சற்று ஓய்வெடுத்த பின் அவர்கள் புறப்பட்டு செல்வர். வழி அப்பெல்லாம் இந்த காலத்துல தான் வந்து பேருந்து வசதியெல்லாம் இருந்து, அந்த காலத்துல வந்து எதுவுமே கிடையாது. எங்க போனாலும் வந்தாலும் நடந்து தான் போவாங்க, நடந்து தான் வருவாங்க. அதுக்காகவே வழிப்போக்கர்களுக்காகவே அங்க எல்லார் வீட்லயுமே கண்டிப்பா வந்து திண்ணை இருக்கும். அந்த ரொம்ப ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு வர சொல்ல ரொம்ப களைப்பா இருக்கும். அவங்க ரெஸ்ட் எடுத்துக்காக அந்த திண்ணையில கொஞ்ச நேரம் உட்காருவாங்க. அந்த வீட்டுல இருக்கிற உரிமையாளர் வந்து அவங்களுக்கு குடுக்கறதுக்கு குடிக்கிறதுக்கு நீரோ இல்லைன்னா வந்து மோரோ வந்து கொடுப்பாங்க. அதை குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப அவங்க வேலையை பார்க்க அவங்க கிளம்பிடுவாங்க. அதை தான் இந்த ஃபர்ஸ்ட் பேரால வந்து சொல்றாங்க. வழி நடந்து களைத்து வருவோர் வீட்டு திண்ணையில் அமர்ந்து சற்று இளைப்பாறுவர். வீட்டில் இருப்பவர்கள் அவர்களுக்கு குடிக்க நீரோ மோரோ தருவார்கள். சற்று ஓய்வெடுத்த பின் அவர்கள் புறப்பட்டு செல்வர். நெக்ஸ்ட் பாயிண்ட், வீட்டிற்கு வருகின்ற விருந்தினர்களை அன்போடு முகத்தில் புன்னகை தவழ வரவேற்க வேண்டும். நம்ம வீட்டுக்கு வரவங்களை வந்து எப்படி வரவேற்கணுமா வந்து புன்னகை தவழ சிரிச்ச முகத்தோடு தான் நம்ம வீட்டுக்கு வரவங்கள வரவேற்கணும்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்து நோக்க குழையும் விருந்து என்று விருந்தோம்பலின் மேன்மையை குறள் கூறுகிறது. அன்போடு வரவேற்று அவர்கள் அருகிலிருந்து அவர்களுக்கு உணவு பரிமாறி கவனித்தலே சாலச் சிறந்தது. மோப்ப குழையும் அனிச்சம் முகந்திருந்தன, அனிச்சம்பூ பார்த்தீங்கன்னா நம்ம மோந்து பார்க்கறப்பவே வந்து அது வந்து ரொம்ப வாடிடும். அது போலதான் நம்மளோட விருந்தினர் வந்து நம்ம வீட்டுக்கு வர சொல்ல நம்ம வந்து முகத்தை வந்து சுளிச்சுட்டு அவங்க முன்னாடி ஒரு மாதிரி இருந்தேன்னா அவங்க முகம் வந்து வாடிடும் சொல்றாங்க. அவங்கள வந்து எப்பவுமே வந்து நம்ம வீட்டுக்கு வரவங்க கிட்ட அன்போடு மகிழ்ச்சி பொங்க புன்னகை முகத்தோடு தான் அவங்கள வந்து வரவேற்கணும் அப்படின்னு சொல்றாங்க. நம்ம அதுக்கப்புறம் அவங்கள புன்னகையோட வரவேற்று அவங்களுக்கு வந்து உணவு பரிமாறி அவங்கள வந்து கவனிச்சது தான் நம்மளோட சால சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், தமிழர் பண்பாட்டில் ஈகை முதலிடம் பெற்று திகழ்கின்றது. கொள்ளென கொடுத்தல் உயர்ந்தன்று என்று இலக்கியம் நவில்கின்றது. கொடுத்து கொடுத்து சிவந்த கரங்களை உடையவர்கள் தமிழர்கள் அப்படின்னு சொல்றாங்க. நம்மளோட தமிழர் பண்பாட்டுல வந்து ஈகைனா கொடுத்தல் தான் வந்து முதலிடம் பெறுதுன்னு சொல்றாங்க. கொள்ளென கொடுத்தல் உயர்ந்தன்று அப்படின்னு இலக்கியத்திலையும் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது நம்ம கொடுத்து கொடுத்து நம்மளோட கையே வந்து சிவந்துருமா, அந்த அளவுக்கு தமிழர்கள் வந்து அவங்களோட ஈகை பண்புல வந்து திகழ்றாங்க அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட், தானங்களில் சிறந்தது அன்னதானம் என்று சொல்லப்படுகிறது. பசித்தவனுக்கு உணவு தருவது பண்பாடு மிக்க செயலாகும். அடுத்தவர் வயிறு நிறையாமல் தான் உண்ண மாட்டேன் என்று வாழ்ந்த நாடு நம் நாடு அப்படின்னு சொல்றாங்க. எத்தனை தானங்கள் வந்து நம்ம செஞ்சாலும் தானங்கள்லேயே மிகவும் சிறந்த தானம் எதுனா அதுதான் அன்னதானம். பசிச்சவருக்கு நம்மளை தேடி பசிச்சு யாராச்சும் ஒருத்தருக்கு வராங்கன்னா நமக்கு உணவு இல்லைனாலும் அவங்களுக்கு வந்து உணவு கொடுத்து வந்து உதவ வேண்டும். அதுதான் நம்மளோட தமிழரோட பண்பாடு, நாகரிகம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுதான் நம்மளோட விருந்தினரையும் நம்மளோட பண்பாடு இதுதான். விருந்தினரை வந்து வரவேற்கும் முறையும் வந்து இதுதான். இந்த கொஸ்டின் நல்லா படிச்சுக்குங்க. அடுத்த நெக்ஸ்ட் கொஸ்டின் வந்து படிக்கலாம் வாங்க. உங்கள் இல்லத்துக்கு வந்த உறவினருக்கு நீங்கள் செய்த விருந்தோம்பலை அழகுற விவரித்து எழுதுக. இந்த கொஸ்டின் நிறைய எக்ஸாம்ல வந்து கேட்டிருக்காங்க. கண்டிப்பா இந்த கொஸ்டின் வரும், படிச்சுக்குங்க நல்லா. முன்னுரையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, காதலும் வீரமும் பேசாத சங்க இலக்கியங்கள் இல்லை என்று கூறும் அளவிற்கு பெருமை பெற்ற சங்க இலக்கியங்கள் தமிழர்களின் பண்பாட்டு நிகழ்வின் மணிமுடியாக திகழும். இல்லறமும் விருந்தோம்பல் பண்பையும் சிறப்பாக கூறுகிறது. அதே பண்பாட்டில் வளரும் நாங்களும் விருந்தோம்பலில் சிறந்தவர்களே. நம்மளோட சங்க இலக்கியங்களை பார்த்தீங்கன்னா காதலை பத்தியும் வீரத்தை பத்தியும் வந்து பேச அந்த அளவுக்கு வந்து அதிகமா வந்து பேசியிருக்காங்க, அதோட பெருமையும். அதே போல நம்மளோட இல்லறத்திலும் வந்து விருந்தோம்பல் பண்பை பற்றி வந்து சிறப்பா வந்து சொல்லியிருக்காங்க. அதே பண்பாட்டில் வளர்ற நம்மளும் வந்து விருந்தோம்பல்ல வந்து சிறந்தவர்களாக தான் கண்டிப்பா இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் நம்ம விருந்தினரை வந்து எப்படிலாம் வந்து வரவேற்போம், அது வரவேற்பு முறையை பத்தி சொல்லியிருக்காங்க. வரவேற்பு முறை: எங்கள் வீட்டிற்கு வந்த விருந்தினர்களை பாண்டவர்கள் விருந்துக்கு அழைக்க வந்த விதுரனை வழியில் சென்று வரவேற்பது போல நாங்களும் இல்லத்தின் முன் பகுதிக்கு சென்று வரவேற்று முகம், கை, கால் கழுவ தண்ணீர் கொடுத்து பின்னர் வீட்டிற்கு அழைத்து செல்வோம். அதாவது பாண்டவர்கள் வந்து விதுரன் வந்து அவங்க வீட்டுக்கு வராரு. விதுரனை வந்து எப்படி வந்து பாண்டவர்கள் வந்து வரவேற்றாங்களோ அதே போல நம்மளும் வந்து நம்ம வீட்டுக்கு வர உறவினர்களை வந்து மிகவும் மகிழ்ச்சியோடு வந்து வரவேற்று அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு வரவங்க கை கால் முகம் கழுவுறதுக்கு தண்ணீர் கொடுத்து அவங்களுக்கு வந்து வீட்டுக்கு வந்து கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் அவங்களை வந்து எப்படி உபசரிக்கணும், உபசரிப்பு முறை எப்படி இருக்கணும்னா, வந்த விருந்தினர்களுக்கு முதலில் தூய நீரோ அல்லது தேநீர் கொடுத்து வீட்டில் பாய் விரித்து அமரச் செய்வோம். வந்தவர்களின் நலனும் அவர்கள் குடும்பமும் சார்ந்தோரின் நலனும் கேட்டு தெரிந்து கொள்வோம். பின்னர் எங்களால் முடிந்த அறுசுவை உணவு சமைத்து வாழை இலையில் பரிமாறி மகிழ்வது எங்கள் வழக்கம். நம்மளோட தமிழர் பண்பாடு எப்படி இருக்கும்னா, நம்ம வீட்டுக்கு யாராச்சும் கெஸ்ட் வந்தாங்கன்னா அவங்களுக்கு என்ன பண்ணுவோம், அவங்கள உட்கார வச்சுட்டு அவங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் தண்ணி கொடுக்கணும். அதுக்கப்புறம் காஃபி கொடுத்து அவங்கள வந்து அவங்க கிட்ட வந்து நலன் விசாரிக்கணும். நீங்க எப்படி இருக்கீங்க, உங்க ஃபேமிலி எல்லாரும் வந்து எப்படி இருக்காங்கன்னு வந்து நலன் விசாரிக்கணும். அதுக்கப்புறம் வந்து நம்மளால முடிஞ்ச உணவை வந்து அவங்களுக்கு செஞ்சு வாழை இலை போட்டு அறுசுவை உணவு சமைத்து அவங்களுக்கு வந்து பரிமாறணும். இதுதான் நம்மளோட தமிழர் பண்பாட்டு உபசரிப்பு முறை அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வழி அனுப்பும் முறை. அவங்க வந்து சாப்பிட்டு கிளம்ப சொல்ல அவங்கள வந்து எப்படி வழி அனுப்பணும்னா, விருந்தினர்கள் தாங்கள் திரும்பி போக வேண்டும் என எண்ணும் போது அவர்களை தெருவின் எல்லை வரை சென்று வழி அனுப்புவது எங்கள் வீட்டில் நடைபெறும் விருந்தோம்பல் முறையாகும். நம்மளோட விருந்தோம்பல் முறை எப்படி இருக்குன்னா, நம்ம வீட்டுக்கு வந்தவங்க வந்து அவங்க வீட்டுக்கு கிளம்பி போக சொல்ல வீட்டுக்கு வெளியே போயிட்டு தெருவினோட எல்லை வரையும் சென்று அவங்கள வந்து வழி அனுப்பி அவங்க வர்றதுதான் நம்மளோட தமிழர் பண்பாடு. விருந்தோம்பல் முறையும் இப்படிதான் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த கொஸ்டின் நல்லா படிச்சுங்க, ஈஸியான கொஸ்டின் தான், புரிஞ்சுக்கிட்டு நீங்களே ஓனாவே வந்து எழுதலாம். இதுதான் நம்மளோட பண்பாட்டு முறை. அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆற்றுப்படுத்தல் என்பது அன்றைக்கு புலவர்களையும் கலைஞர்களையும் வள்ளல்களை நோக்கி நெறிப்படுத்துவதாக இருந்தது. அது இன்றைய நிலையில் ஒரு வழிகாட்டுதலாக மாறியிருப்பதை விளக்குக. ஆற்றுப்படுத்துதல்னா ஃபர்ஸ்ட் என்னன்னா நல்வழி காட்டுதல் அப்படின்னு பேரு, பொருள் அதுக்கு. ஆற்றுப்படுத்தல், நல்வழி காட்டுதல். நமக்கு வந்து எப்படிலாம் வந்து அந்த காலத்துல நல்வழி காட்டுனாங்க, இந்த காலத்துல வந்து அந்த ஆற்றுப்படுத்துதல் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் முன்னுரை. முன்னுரையில என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஆற்றுப்படுத்தல் என்பதற்கு நல்வழி காட்டுதல் என்று பொருள். ஒருவரை நெறிப்படுத்தி வழிநடத்துதல் ஆற்றுப்படையாகும். அன்றும் இன்றும் வழிகாட்டுதல் வேறுபடலாம். ஆனாலும் ஒருவருக்கு நல்வழியை காட்டி நெறிப்படுத்துதல் இன்றும் காணப்படுகின்றது. அதாவது ஆற்றுப்படுத்துதல் என்ன, நல்வழி காட்டுதல், நமக்கு வந்து ஒரு நல்ல வழிகாட்டுதல் அப்படின்னு அர்த்தம், பொருள் அதுக்கு. ஒருவரை நெறிப்படுத்தி ஒருத்தர் வந்து தவறான வழிக்கு செல்லாம சரியான பாதைக்கு செல்ல வழி நடத்துறதுக்கு ஒரு ஆள் வேணும் கண்டிப்பா. அந்த வழி நடத்துதல் தான் வந்து ஆற்றுப்படை அப்படின்னு சொல்றாங்க. அந்த காலத்திலயும் சரி இந்த காலத்திலயும் சரி வழிகாட்டுதல் வந்து வழிகாட்டுற அந்த முறை வந்து வேறுபடலாம். ஆனா வந்து எல்லாரும் இந்த வழிகாட்டுற நெறிப்படுத்தும் முறை வந்து இன்னும் வந்து காணப்படுகிறது. அந்த முறை மட்டும் வேறுபட்டு இருக்கலாம். ஆனால் அந்த காலத்திலும் சரி இந்த காலத்திலும் சரி நம்மளுக்கு நல்வழி காட்டுறதுக்கு நெறிப்படுத்தும் முறை வந்து இன்னும் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் ஆற்றுப்படை இலக்கணம். ஆற்றுப்படை இலக்கணம்னா, கூத்தனோ பாணனோ தான் பெற்ற செல்வத்தை கூறி எதிர்வந்த கூத்தன் அல்லது பாணனிடம் அவ்வள்ளலை நாடினால் நீயும் என்னை போன்று செல்வம் பெறலாம் என்று வழிப்படுத்துவது ஆற்றுப்படையின் இலக்கணமாகும். அதாவது அந்த காலத்துல வந்து வள்ளல்கள் வந்து நிறைய பேர் வந்து இருப்பாங்க. இல்லாதவங்களுக்கு வந்து யார் வந்து இல்லைன்னு வந்து கேக்குறாங்களோ அவங்களுக்கு தன்னால் முடிந்த உதவியை வந்து செய்யறவங்க தான் வந்து வள்ளல்கள்ன்ற பேரு. கூத்தனும்னா கூத்தனும் நடனம் ஆடுறவங்க, பாணனும்னா பாட்டு பாடுறவங்க. இவங்கெல்லாம் வந்து ஒரு வள்ளல் கிட்ட போயிட்டு பாடியோ ஆடியோ அவங்களோட கஷ்டத்தை கூறி அவங்க கிட்ட இருந்து ஒரு செல்வத்தை வந்து வாங்கிட்டு வருவாங்க. வாங்கிட்டு வர சொல்ல அது அவங்கள போலவே எதிர்ல வர ஒரு கூத்தன் கிட்டயோ பாணன் கிட்டயோ நாங்க வந்து அந்த வள்ளலை பார்த்தோம், எங்களுக்கு வந்து செல்வம் கிடைச்சது, நீங்களும் போயிட்டு அவங்க கிட்ட வந்து வாங்கிட்டு வரலாம், அவங்கள பாடி அவங்கள வந்து அவங்க கிட்ட கேட்டு வாங்கிட்டு வரலாம் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அவங்கள வந்து வழி நடத்துவாங்க. அதுதான் வந்து ஆற்றுப்படையின் இலக்கணம்னு சொல்றாங்க. கூத்தனோ பாணனோ தான் பெற்ற செல்வத்தை, அவங்க பெற்ற செல்வத்தை கூறி நான் வந்து பார்த்து அவங்கள பெற்ற செல்வத்தை அப்படின்னு கூறி எதிர்ல வர கூத்தன்கிட்டையும் பாணன்கிட்டையும் அந்த வள்ளலை போய் நீங்க பாத்தீங்கன்னா எங்களை போல நீங்களும் வந்து செல்வம் பெற்று வரலாம் அப்படின்னு வழிபடுத்துவதுதான் என்ன சொல்றாங்க, ஆற்றுப்படையின் இலக்கணம் அப்படின்னு சொல்றாங்க.
பெற்ற பெருவளம் பெறா ஆர்க்கு அறிவூரி இச் சென்று பயன் எதிர சொன்ன பாக்கமும் அப்படின்னு தொல்காப்பியத்திலும் வந்து சொல்லியிருக்காங்க. நெக்ஸ்ட் வழிகாட்டுதல். இன்று ஆட்சிப்படுத்துதல் என்ற சொல் வேண்டுமானால் மாறியிருக்கலாம். ஆனால் வழிகாட்டுதல், நெறிப்படுத்துதல், வழி நடத்துதல் என்ற சொற்கள் தரும் பொருளை ஆட்சிப்படுத்துதல் என்றே கொள்ளலாம். வழிகாட்டுதல்னாலும் ஆட்சிப்படுத்துதல்னாலும் எல்லாமே ஒண்ணுதான். ஆனா அந்த சொல்லு மட்டும் ஆற்றுப்படுத்துன்ற சொல்லுதான் வந்து மாறி இருக்கு. ஆனா வந்து வழிகாட்டுதல், நெறிப்படுத்துதல், வழிநடத்துதல் எல்லா சொற்களுக்குமே பொருள் என்னன்னா ஆட்சிப்படுத்துதல், அவ்வளவுதான். சமுதாயத்துல எப்படி இருக்கும் ஆற்றுப்படுத்துதல்னா, வறுமையில் வாடுவோரை இன்னாரிடம் சென்று உன் நிலையை கூறினால் உன்னை அவர் வாழ வைப்பார், பொருளை தந்து ஆதரவு தருவார், நல்ல வார்த்தை கூறி வழிகாட்டுவார் என்ற நிலை காணப்படுகிறது. சமுதாயத்துல எப்படி ஆற்றுப்படுத்தல் நடக்கும்னா வந்து ரொம்ப வறுமையில ரொம்ப கஷ்டப்படுறாங்கன்னா அவங்க கிட்ட வந்து நீங்க வந்து இவங்க கிட்ட போங்க, இந்த வள்ளல் கிட்ட போங்க, நீங்க போயிட்டு உங்களோட கஷ்டத்தை கூறுனீங்கன்னா உங்களுக்கு வந்து அவர் ஏதாச்சும் ஹெல்ப் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு வந்து நல்ல வார்த்தை வந்து கூறி அவங்களுக்கு வந்து வழி காட்டுவாங்க. உங்க கஷ்டத்துல இருந்து தீரத்துக்கு ஒரு வழி சொல்வாங்க. இதைதான் வந்து சமுதாயத்துல ஆற்றுப்படுத்துதல்ன்ற நிலை அப்படின்னு சொல்றாங்க. வறுமையில் வாடுவோரை இன்னாரிடம் சென்று உன் நிலையை கூறினால் உன்னை அவர் வாழ வைப்பார், பொருளை தந்து ஆதரவு தருவார், நல்ல வார்த்தை கூறி வழிகாட்டுவார் என்ற நிலை காணப்படுகிறது. அடுத்தது கல்வி கூடங்கள்ல வந்து எப்படி இருக்கும் ஆற்றுப்படுத்துதல் முறை அப்படின்னா, நன்றாக படிக்கக்கூடிய மாணவர்களிடத்திலும் சிறப்பாக கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களிடமும் நல்வழியை காட்டி நெறிப்படுத்துதல் இன்றும் நடைபெற்று வருகிறது. இதனால் மாணவர்கள் தன் இளமை காலத்தில் நல்வழியில் நடந்து தம் வாழ்க்கையை செழுமைப்படுத்தி கொள்வர். கல்விக்கூடங்கள்ல ஒரு ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ வந்து எப்படி வந்து ஆற்றுப்படுத்தல் நடக்குதுன்னா, ஒரு நல்லா படிக்கிற பசங்க கிட்ட மாணவர்களிடத்து வந்து சிறப்பாக கல்வி கற்பிக்கும் ஆசிரியர்களும் நல்வழியை காட்டி ஆசிரியர்கள் வந்து மாணவர்கள்கிட்ட ஒரு நல்வழியை காட்டி நெறிப்படுத்துதல், நீங்க இந்த வழியில போனா இப்படி ஜெயிக்கலாம், இதனால உங்களுக்கு இந்த பலன் கிடைக்கும் அப்படின்னு ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் முறை வந்து நடைபெற்று இன்று வரலும் நடைபெறுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இதனால் வந்து மாணவர்கள் வந்து அவங்களோட இளமை பருவத்திலே வந்து ஒரு நல்ல வழியில வந்து நடந்து அவங்களோட வாழ்க்கையை வந்து இன்னும் மேன்மேலும் செழுமைப்படுத்தி கொள்ள முடியும். அடுத்தது முடிவுரை என்ன சொல்றாங்கன்னா, வழிகாட்டுதல் நெறிப்படுத்துதல் ஒவ்வொருவர் வாழ்விலும் தேவையான ஒன்றாகும். நம்மளோட வழிகாட்டுதல் நம்மளோட நெறிப்படுத்துறதுக்கு கண்டிப்பா நம்ம ஒருத்தர் கண்டிப்பா தேவை. நம்மளோட ஒவ்வொரு வாழ்விலும் அது வந்து நமக்கு தேவையான ஒன்று அப்படின்னு சொல்றாங்க. வாழ்க்கையை வளமாக்க விரும்புவோர் நல்வழிப்படுத்தும் நெறியாளர்களின் சொல் கேட்டு வாழ்ந்து இன்பம் அடையலாம். நம்மளோட வாழ்க்கையை வந்து நம்ம இன்னும் மேன்மேலும் வளமாக்கணும் அப்படின்னா நல்வழிப்படுத்தும் நெறியாளர்கள் வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்க கிட்ட கேட்டு அவங்க சொல்படி கேட்டு நம்ம வந்து வாழ்ந்து இன்னும் இன்பம் அடையலாம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Vakvathini Education-ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.